Praise Lord. கர்த்தர் மகிமைப்படட்டும். அருமையான புதிய நாளிலே ஒரு புதிய வார்த்தையை சொல்லி ஜெபிக்க வந்திருக்கிறோம். இந்த நாள் கர்த்தர் தாமே நம்மோடு இடைபடுவாராக. தேவன் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது. ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை நமக்கு கொடுத்து அதன் மூலமாய் கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து கொண்டு வருகிறார். நீங்கள் எல்லாரும் பார்க்கிறீர்கள். கர்த்தர் பார்க்கிற உங்களையும் குடும்பங்களையும் அபரிதமாய் ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு ஒரு வசனத்தை சொல்லி சில காரியங்கள் சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். சங்கீதத்தின் புஸ்தகம் 103ஆம் சங்கீதத்தில் 5ஆம் வசனம் மிக முக்கியமான ஒரு வசனம். சங்கீதம் 103:5. நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார், கழுகுக்கு சமமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போல் ஆகிறது. கழுகுக்கு சமமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போல் ஆகிறது என்று சொல்லி யாருக்கு சொல்லப்பட்டிருக்கிறது? அக்கிரமங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டவர்களுக்கு, நோய்கள் எல்லாம் குணமாக்கி அக்கிரமங்களை மன்னிக்கப்பட்டவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. சோத்திரம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே ஒரு வருஷத்துக்கு முன்பாக இதே ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதியிலே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்தேன். ஒரு வருஷம் முடிந்தது. இதே வார்த்தையை கர்த்தர் எனக்கு சொன்னதை தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறேன். ஹார்ட்டில் பிரச்சனைன்னு சொல்லி எக்கோ எடுக்க போனால் ஹார்ட்டு பிளாக் ஆகி 4 வருஷமாக அந்த பிளாக் ஆகி ஓடிக்கிட்டே இருந்திருக்கு. எங்களுக்கு தெரியல. சோத்திரம். ஹாஸ்பிட்டலில் போனால் அவங்களுக்கு ரத்தம் கிளாட் ஆகிருக்கு, அங்கே இது இருக்குன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. செக் பண்ண போனால், ஆனால் ஒரு இடத்துல போகும்போது அவங்க சொன்னாங்க ஒன்றுமே இல்லை. ஒரு நாள் பயங்கர வலி, பயங்கரம் அப்படியே அடிச்சு கட்டை போல் இருக்குது, என்ன செய்யணுன்னே தெரில. அந்த சூழ்நிலையில் ஒரு ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம். அப்போ அந்த ஹாஸ்பிட்டல் சொன்னாங்க, இல்லை அவங்க கேஸ் ட்ரபிள் தான் சொல்லிட்டாங்க. நாங்களும் அதை விட்டுட்டோம். தொடர்ந்து நைட்டு விடிய விடிய ஜெபம் பண்ணோம். கர்த்தர் ஜெபத்தை கேட்டு அதை பைபாஸ் பண்ண வைத்தார். அது 4 வருஷம் கழிச்சு தான் தெரியும். பைபாஸ் பண்ண வச்சிருக்கிறது 4 வருஷம் கழிச்சு தெரியும். மறுபடி கண் செக்கப் பண்ண போகும்போது அவர்கள் செக்கப் பண்ணும்போது கண்டுபிடிச்சிட்டாங்க, ஏற்கனவே அட்டாக் வந்திருக்கு, உங்களுக்கு அட்டாக் வந்திருக்கு என்று சொல்லி. நான் அதை என்ன செய்ய தெரியல. சரி ஓகே செக் பண்ணணும்னு செக் பண்ணோம். மறுபடி பெங்களூரு போக வேண்டிய சூழ்நிலைகள், பெங்களூருக்கு போகணும். பெங்களூரில் என்னுடைய மகள் அங்கே வேலை செய்வதனாலே அந்த இடத்துல நம்முடைய எக்கோ ரிப்போர்ட்டை அனுப்பின பொழுது அவளை இதை பார்த்துட்டு டாக்டர் இது இங்கேருந்து இங்கே பண்ணோம் ஊரில், மறுபடியும் அதை பார்த்துட்டு படுக்கையில் இருக்கிறாரா இல்லை நடமாடுறாரான்னு கேட்டார். கேட்டது இல்லை அவர் நல்லாரா இருக்கிறான்னு சொன்னோன்னே அப்போ பார்க்கணுன்னு சொல்லி போனோம். போயிட்டு அங்கே போய் பார்த்த பொழுது அவர் செக்கப் பண்ணார். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன செய்யணும், உங்களை ஹார்ட்டில் பிரச்சனை இருக்குது, ஸோ இதை வந்து ஆஞ்சியோ பண்ணணும், ஆஞ்சியோ பண்ணிவிட்டு ஆஞ்சியோ பிளாஸ்டரும் பண்ணிடுறோம். ஆஞ்சியோ பண்ணும்போது தான் தெரிஞ்சது, ஒரு வால்வு, மெயின் வால்வு ஃபுல்லாக அடைச்சிட்டு இருக்குது. இந்த ஃபுல்லாக அடைச்சிட்டு இருக்குது, என்ன செய்யுது, அதை பிரேக் பண்ணோம்னா என்ன வேணால் நடக்கலாம். ஒரே கன்ஃபியூஷன், எல்லாம் சைன் வாங்குறாங்க, என்ன பண்ண தெரில. நான் படுத்த படுக்கையில் அப்படி இருக்கிறேன், எனக்கு அப்படியே மூஞ்சி முகத்தில் இது போட்டிருக்காங்க, போட்டு அப்படியே படுக்க வச்சுருக்காங்க. இந்த இவங்க கன்ஃபியூஸில் இருக்க, என்ன செய்யணும்னு தெரில. இது பண்ணி சைன்லாம் வாங்கிட்டாங்க, இது என்ன ஆனாலும் ஆயிரம் ஆகிடும், அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லைன்னு சைன் வாங்கிட்டாங்க. ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? அவங்க எல்லாம் கன்ஃபியூஸ் போய் ஒரு மெயின் பெரிய டாக்டர் ஓடி அங்கே ஓடி ஓடி எல்லாம் பண்ணார். பண்ணிட்டு கன்ஃபியூஸில் இருக்கான்னு தெரிந்தது. அப்போது நாங்கள் இருந்து படுத்த படுக்கையில் ஜெபம் பண்ண, ஆண்டவரே இவர்கள் ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்கிறாங்க, நீர் தான் இந்த ஆஞ்சியோ பண்ணி ஆஞ்சியோ பிளாஸ்டர் நீங்கள் தான் போடணும், ஆஞ்சியோ போடணும், பிளாஸ்டர் பண்ணணும்னு சொன்ன பொழுது சொல்லி ஜெபம் பண்ணேன். ஜெபம் பண்ணிட்டு அப்படியே படுத்துட்டு இருக்கும்போது கர்த்தர் ஒரு வசனத்தை கொடுத்தார். அந்த வசனம் தான் இந்த வசனம், கழுகுக்கு சமமாய் உன் வயது திரும்ப வால வயது போல மாறும் என்று சொன்னார். படுத்த படுக்கையில் இருக்கிறேன், அவர்கள் ஆஞ்சியோ பண்ணுறாங்க, ரத்தம் பீறிட்டு வருகிறது, பயங்கரமான காரியங்கள். எந்த அவர்கள் லோக்கல் அனாலிசிஸ் எல்லாம் கொடுக்கல, வலிகள் பயங்கரமாக இருக்கிறது. ஆனாலும் ஆண்டவர் சொன்ன வார்த்தையை நான் நம்பினேன். அருமையானவர்களே, உன் வயது திரும்ப வாழ வயது எப்படி ஆகும், கழுகு சமமாய் மாறும்னு சொன்னார். அதை அப்படியே சோத்திரம் பண்ணி ஏற்றுக்கொண்டு ஜெபம் பண்ணிகிட்டே இருந்தேன். கொஞ்ச நேரத்தில் எல்லாத்தையும் டக்கு டக்கு டக்குன்னு எல்லாம் முடித்தாங்க. எப்பொழுது ஒப்பு கொடுத்தனோ அப்படி எல்லாம் முடிச்சுட்டு அவர் டாக்டர் சொன்னார், thank God என்று சொல்லிட்டு போனார். நீங்கள் வணங்குற ஆண்டவர் அற்புதம் பண்ணினார்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு போனார். இன்றைக்கு 26ஆம் தேதியோடு அது ஒரு வருஷம் ஆகிறது. கர்த்தர் இம்மட்டும் நடத்தி கொண்டு வருகிறார். ஏனென்று தெரியுமா? அவருடைய ஊழியத்தை செய்வதற்கென்று. என்னைக்கும் மண்ணோட மண்ணாக போயிருக்கணும். அவர் சொல்கிற காரியம் என்னென்னா, 4 வருஷம் உங்கள் ஹார்ட்டுக்கு ரத்தம் வேற வழியாக வந்துச்சு, அது எல்லாருக்கும் வராது, உங்களுக்கு வந்திருக்குன்னா அது ஒரு அதிசயம் என்று சொன்னார். அதுதான் இன்னைக்கு அதிசயம். ஸோ அந்த அதிசயத்தை பண்ணது யார் என்று சொன்னால் நம்ம ஆராதிக்கிற தெய்வம். அவர் தான் சொல்கிறாரு, உன் கழுகுக்கு சமமாக வயது திரும்ப வாழ வயது போல மாறும். இன்றைக்கு நாங்கள் உயிரோடு நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் கர்த்தருக்கென்று சாட்சியாக இருப்பதுக்கு ஒரே ஒரு காரியம், வேற ஒன்றும் இல்லை. என்ன தெரியுமா? கர்த்தர் தான். அவர் தான் எல்லாவற்றையும் செய்வார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் அதை செய்வார். எல்லாரும் கைவிட்டுருவாங்க. சோத்திரம். பணம் இருந்தால் காப்பாற்றிடலாம் நீங்கள் நினைக்கிறீங்களே, பணம் மட்டும் போதும் எல்லாம் நடத்திடலாம், ஒன்றும் கிடையாது. சோத்திரம். பணம் மட்டும் இல்லை. பாருங்க, ஒருவேளை 4 வருஷத்துக்கு முன்பாக நாங்கள் அங்கே சென்றிருந்தோமானால் எங்களுக்கு ரொம்ப கஷ்டம். மகள் அங்கே படித்துக்கிட்டு இருந்தா, ஆனால் அவளுக்கு எந்த வருமானம் படிக்கும்போது எந்த நாங்கள் தான் பணம் கட்டணும், அப்படிப்பட்ட சூழ்நிலை. ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? எல்லா வேலையும் முடித்து எல்லாம் பண்ணிட்டு பாருங்க, 2.5 லட்சம் ஆயிடுச்சு. ஆனால் வரும்போது வெறும் 15,000 தான் கட்டிட்டு வந்தோம். அந்த அளவுக்கு கர்த்தர் பண்ணினார், எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணினார்.
ஓ, டிபெண்ட்லாம் இருக்கிறதுனால நாங்கள் 85% நாங்கள் எடுத்துக்கிறோம், நாங்கள் குறைச்சி உங்களுக்கு கொடுத்துருக்கோம்னு சொன்னாங்க. இதெல்லாம் யார் செஞ்சிருப்பான்னு பார்த்தீங்கன்னா வேறு யாரும் இல்லை, நம்ம ஆராதிக்கிற தெய்வம் நம்மை திரும்ப வாழ வைத்து போலமா. நீ சொல்லிக்கிற எல்லாம் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அதனால அடிக்கடி நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், அடிக்கடி சொல்லுவேன். என்ன சொல்லுவேன் தெரியுமா? 60 வயசு இல்லை, 61 வயசு இல்லை, எனக்கு 16 வயசுன்னு சொல்லுவேன். ஏன் தெரியுமா? இந்த வசனத்தை கர்த்தர் சொன்னபடினாலே அந்த ஒன்றை தூக்கி முன்னால் போட்டிருக்கேன். இப்போ என்ன சொல்லப்பட்டிருக்கு? கழுகு சம வயது திரும்ப வாழ வயது போல ஆகும். ஒரு வருஷமாய் கர்த்தர் பாதுகாத்து வழி நடத்தி வந்து கொண்டிருக்கிறார். இன்னமும் நடத்துவார். அவருக்காக நாங்கள் ஓடுவோம், அவருக்காக நாங்கள் பேசுவோம், அவருடைய நன்மைகளை பேசுவோம். அந்த நன்மை உங்களுக்காக செய்யத்தக்கது. எதுக்கு பேசி கொண்டிருக்கிறது தெரியுமா? ஒருவேளை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில பிரச்சனையோடு இருக்கலாம். ஓ, யார் எங்களுக்கு விடுதலை செய்வார் என்று சொல்லிக் கொண்டிருக்கலாம். எங்களுக்கு விடுதலை பண்ண ஆட்கள் இல்லை, எங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஆள் இல்லை, ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் பணம் ஃபீஸ் கட்ட ஆட்கள் இல்லை, அந்த பணம் இல்லாதனாலே டாக்டர்கள் தொட மாட்டேன்னு சொல்றாங்க. சோத்திரம். கர்த்தர் எல்லாவற்றையும் வாக்கிய பண்ணுவார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் இன்றைக்கு ஆண்டவர் நோக்கி பார்ப்பீர்களா? இந்த வசனத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். கழுகுக்கு சமமாக வயது திரும்ப வாழ வயது போல மாறும். திரும்ப நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். நீ பட்ட பாடுகளுக்கு பலனை கர்த்தர் கொடுப்பார். திரும்ப நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். நீ இப்ப இழந்து போனது எல்லாம் நீ திரும்ப பெற்றுக்கொள்ளுவாய். சோத்திரம். திரும்ப என்கிற வார்த்தை யாராலும் சொல்ல முடியாது. நம்ம இப்ப உண்டாக்கின தேவன் சொல்வார், திரும்ப உன்னை நான் ஆசீர்வதிப்பேன், திரும்ப நீ உன்னை எழுந்து நிற்க பண்ணுவேன், திரும்ப உன் வயது திரும்ப வரும், உன்னோட உயிர் திரும்ப உனக்குள் வரும். சோத்திரம். பேப்பர்ல கையெழுத்து வாங்கிட்டாங்க. என்ன பண்ணுனே தெரில, எல்லாம் கையெழுத்து போட்டாங்க, போட்டுருங்க, போட்டாச்சு எல்லாத்தையும். அதுக்கு பின்பு சொல்றாங்க, போட்டாங்க எல்லாத்தையும். ஒரு நம்பிக்கையற்ற சூழ்நிலை, நம்பிக்கையற்ற சூழ்நிலையில நம்பிக்கை கொடுத்தவர் இயேசு. இன்றைக்கு அந்த இயேசு தான் உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறேன். அவர் என்னோடு சொன்ன வார்த்தை உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். என்னுடைய ஒரு வருஷமாகிறது. கர்த்தர் இம்மட்டும் நடத்தினவர், எங்களை நடத்தினவர் உங்களை நடத்துவார். எப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்கள் போய் கொண்டிருக்கிற பயப்படாதீங்க. சோதரம். எல்லா பக்கமும் அடைப்பு, எல்லா பக்கமும் நெருக்கம், எல்லா பக்கமும் கஷ்டம், எப்பக்கமும் நெருக்கப்படும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்படாதீர்கள். கர்த்தருடைய வசனம் சொல்லுது, ஆக நன்மையினால் உன் வாயை திருப்தி ஆக்கி கழுகு சம உன் வயதை திரும்ப வாழ வயது போல மாற்றுறதுக்கு என் தேவனால் மாத்திரம்தான் முடியும் என்பதை இந்த அருமையான வேளையிலே, இந்த புதிய நாளிலே நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். புதிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உங்கள் பெயரை பெருமைப்படுத்துவார். எங்களுக்கு செய்த நன்மை செய்த ஆண்டவர் எனக்கு நன்மை செய்தார், உங்களுக்கு நன்மை செய்வார். ஒப்பு கொடுப்போமா? நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவர், உம்முடைய வல்லமுள்ள வார்த்தைகளுக்காக நன்றி. நீர் சொன்ன வார்த்தை நிறைவேற்றினதுக்காக ஸ்தோத்திரம். என்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றி முடித்தது இன்றைக்கு சாட்சி சொல்லும்படியாய் கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக நன்றி. ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்கிற, இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்தும்.
கண்ணீர்கள் மாறட்டும், கஷ்டங்கள் மாறட்டும், வேதனைகள் மாறட்டும், அவருடைய பிரச்சனைகள், நோய்கள் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினாலே மாறி போகும்படி செபிக்கிறேன். இதை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டு நாமத்தை மகிமைப்படுத்தும், பெரிய காரியங்களை செய்யும். துதி கனம் மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அடியேனையும் மட்டும் நடத்தி வந்து வசனத்தை கொடுத்து இன்னைக்கு ஜீவனோடு வைத்திருக்கிறார். உங்களையும் அப்படிப்பட்ட காரியங்களை செய்து உங்களுக்கும் அற்புதத்தை நீங்கள் கண்கள் காணும்படி செய்வார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.